இங்கே வந்துருக்க எல்லாேருக்கும் என்னுடைய வணக்கம் முக்கியமாக விக்ரணன் ரொம்ப நல்லா பேசுகிறீங்க யுவா ரொம்ப நல்லா பேசுறீங்க வெற்றி லெட்டரிமாறன்னு போட்டுனேன் நான் படத்துக்கு மட்டும் தான் நினச்சேன் மேடை பேச்சுக்கும் அவர் தான் மென்ட்டார் நான் அவர் இவர் எடுத்து கொடுத்துட்ருக்காரு நீங்கள் ரொம்ப நல்லா மென்ட்டார் சார் ஒரு நாளைக்கு நான் நான் படம் பண்ணாலும் எனக்கு மென்டாராக இல்லைங்க சார் ப்ளீஸ் ஐ நீட் இட் சார் இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தேன் எனக்கு ரொம்ப கம்மியான நேரம் இருக்குது நான் நிஜமாவே ஊருக்கு போனோம் நான் போய் சொல்ல நல்லா இங்கே இருக்க எல்லா நாளையும் சத்தியமாக இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தேன் எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு மாசு படம் ஆரம்பிக்க போகிறேன்னு விடுதலை பண்ணும்போது ஒரு நாள் சார் சொன்னார் படம் ஷூட் ஆரம்பிக்கும் போகுது இன்னைக்கு அது ஒரு ஆடி நாச்சில் அந்த படத்தோட இந்த டைட்டிங் கேட்டவுடனே இந்த கதை என்னவாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு எதிர்பார்ப்பு எம் எம்ஆர்ஆர் தாஸ் அவரோட மார்க்ஸ் யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப எதிர்பார்ப்புன்னு அதிகப்படுத்துச்சு விஷு பார்க்குறவங்களான அந்த டைலாக்ஸ் ரொம்ப ரசித்தேன் இதெல்லாம் இந்த படம் பார்க்கணுங்க ஒரு ஆர்வத்தை தூண்டுச்சு ஆனால் இந்த ஆடினான்ஸ் வந்து தனி ட்ரெயிலராகவும் படமாக வந்துச்சு வந்த எல்லோரும் ஒரு தாருமாறாக பேசினாங்க அது ராமரில் ஆரம்பிச்சு ராமர் வந்து

அதையும் தாண்டி படத்தில் வேலை பார்த்தேன் எனக்கு அதுமாரி எதாவது கருத்துருக்கா எதாவது சொல்லிருக்கு இருக்கா நான் என்ன நினைக்கிறேன் இந்த நம்ம விக்ரம்னு சொன்ன மாதிரி தான் ரொம்ப டெமோக்ராட்டிக்கான ஒரு மனுஷன் நான் பார்த்த வரைக்கும் ரெண்டு முகமும் கிடையாது அவர்கிட்ட எந்த மாஸ்கும் இல்லை அவர் மேடையில் பேசுகிற இல்லை தனியாக அறையில் பேசினாலும் சரி எப்போ பேசினாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு வெற்றி மரம் தான் இருக்கார் ஸோ அவர்கிட்ட சுத்தமாக மாஸ்கேதான் தான் மனுஷன் ஸோ அவர்கிட்ட ஒரு விஷயத்தை போது என்னடா இது கூட ஒருத்தன் தெரியல அப்படிங்கிற மாதிரி இருக்காது தனக்கு தெரிஞ்ச எதுவாக இருந்தாலும் சக மனுஷ பகிர்ந்துக்கிறதுல சமமாக நடத்துறதில் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ரொம்ப நன்றி நீங்கள் மாதிரி ஒரு ஆளாக இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார் இல்லை சூப்பர் சமயம் ஸோ அப்போது அந்த சமயத்தில் இந்த ராமர் ஒரு ஆளை பார்க்கும்போது ஐயோ பாவம் புள்ள பிடிச்சி இந்த மனுஷ மாட்டிகிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சேன் எனக்கு எப்படி தான் தெரிஞ்சுது அந்த ஆள் வீட்டுமே ராமர் மாதிரி ஆளை மேடையில் ஏற்றி அவங்க ஊருக்கு போயிட்டு வந்த கடையை சொல்லப்போனாலே ஒரு மணி நேரம் பேசுவார் போட நம்மளால் உட்காந்து ஜாலியாக கேட்கலாம் ஸோ ராமர் பேசுனா இருக்கட்டும் நம்ம கிங்ஸ்லி பேசினா இருக்கட்டும் சுப்பிரமணி சிவா சார் பேசினா இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப நல்லா பேசினாங்க ஏதோ சின்ன வயசில் திருவிழாவில் போயிட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சி பார்த்தா மாதிரியே இருந்துச்சு எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது இந்த எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் வழக்கமாக இந்த மாதிரி வேறு படத்தோட ஆடியில் நினச்சி போனால் போக மாட்டேன் எனக்கு என்ன பேசுகிறது தெரியாது எதுவுமே தெரியாது யாரே தெரியாது ஒன்றுமே தெரியாமல் எப்படி பேசுறதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப தயக்கத்தில் இருப்பேன் நான் நான் ஒரு அந்த மாதிரி சமயத்தில் நான் ஒரு இப்போ ஜிபி பாட்னார் ஒரு சிங்கராக பிறந்திருந்தால் ரெண்டு பாட்டு பாடிட்டு போயிடலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் பாடினா கூட்டத்தில் நம்ம பக்கம் திருப்பிடலான்னு தோணும் ரொம்ப கூச்சத்துல தான் போவேன் நான் முதன் முறையாக வேறொரு படத்தோடய ஆடிடாச்சி வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக போகிறேன்னா அது இந்த படத்தில் தான் இந்த ஒண்ணு ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சது இந்த வேலை பார்த்த மனசுனா உள்ளுக்குள்ள செம்மையா அடிச்சுட்டு இருந்திருக்காங்க போல மேடையில் நாங்க பேசுறாங்க ஏன்னா நல்லா பேசிக்கிட்டாங்க நல்லா பேசிக்கிட்டாங்க நல்லா இருந்தது வெளியும் தெரிஞ்சது அப்புறம் இருக்கிறார் இல்லை அப்படிங்கிற அந்த நெல்சனுடைய அந்த காட்சி என்னன்னு அவர் எந்த தூண்ல இருப்பாரோ தூணில் இருப்பாரோ நான் படத்தில நினைக்கிறேன் நானும் தெரிஞ்சு பார்க்க ஆசையா இருக்கேன் மற்றபடி கவின் வாழ்த்துக்கள் கவன் கவின ஸ்க்ரீனில் பார்க்குறது ரொம்ப பிடிச்சிருக்கு ரொம்ப வசீகரமாக இருக்குங்க ரொம்ப நல்லா இருக்கு உண்மையாகவே ரொம்ப சிலரோட பார்க்கும்போது பிடிக்கும் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அந்த தனிநபராகவே பிடிச்சிருக்கு நம்ம இவர் தான் சொன்னாருங்க நம்ம நெல்சன் சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட் ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணும்போது முன்ன பின்னா அடிவாங்க ஆனால் இதுதான் ப்ராக்டிஸ் பின்னாடி இருக்கிறதுக்கு ஏன்னா எப்போயுமே வந்து வண்டி மேலே ஏறிட்டே இருக்காது வண்டி ஒரு நாள் வந்து கீழே இறங்கும் அப்போது இறங்கும் போது நமக்கு விழுப்புரம் அடியை தாங்கிறதுக்கான பலம் இருக்குமான்னு தெரியாது ஆனால் இன்றைக்கி விழுந்து வாங்குகிற ப்ராக்டிஸ் பண்ணுற இந்த மென்டல் ஹெல்த் வந்து பின்னாடி என்ன அடித்தாலும் எவ்வளோ அடித்தாலும் தாங்குறதோ இருக்கணும் அப்படின்னு ஸோ இந்த ப்ராக்டிஸ் என்றைக்குமே நம்புங்க ஏன்னா அது நீங்கள் சொந்தமாக அனுபவப்பட்டு சம்பாதிக்கிறது ஸோ அது படம் கண்டிப்பாக என்னங்கன்னாலும் ஓடுற படமாக இருக்கணும் அது மக்களை பயசும் மாற்று கருத்து இல்லை பட் ஆனால் அது எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நம்ம காலத்துக்கும் நம்மளால் நம்ம சொந்த அறிவோடு சர்பேவ் பண்ண முடியும் கண்டிப்பாக அந்த காலம் ஒன்று பாட்டு நம்புகிறேன் இந்த படத்துமேல நிஜமாக பெரிய நம்பிக்கை இருக்குது இந்த ஃபோட்டோவில் போட்டுற மாதிரி படம் வந்து ஆண்ட்ரியாவுக்கும் சொப்பு சார் பட்டுக்கும் எனக்கு எதாவது பார்த்து விடுங்க அப்படின்னா ஏன்னா எட்டு நாளும் கூப்பிட்டு போய் என்னை வச்சு செஞ்சுருக்காங்க உண்மையாகவே எனக்கு பேமெண்ட் பாக்கி இருக்கு இதை பார்த்து கொடுத்து விடுங்க ஆண்ட்ரியா நான் சின்ன வயசுக்கு பீச்சில் செல பார்த்தேன் அப்புறம் ஆன்ட்ரியா பார்த்தேன் அப்படியே தான் இருக்குது ரொம்ப வருஷமா இலுக்கு சேனாது எப்படின்னு தெரியல மாதிரி உங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து ஃபார்ட்லருந்து ஆண்டு வந்து இன்டர்வியூ எடுக்கணும் எப்படி இத்தனை வருஷம் அப்படியே இருக்கிறீங்க சந்திராவை பார்த்தா மாதிரி தான் இருக்கீங்க அதுக்கு முன்னாடி நாங்கள் நர்சூஸ் காஃபி எதுவும் ஆட்லாக் படுத்த மாதிரியே இருக்குங்க அது ஒரு புடவை ஒன்று கட்டிக்கிட்டு அதுக்கு முன்னாடி இதே மாதிரி முடியிருக்கும் நான் அப்பையும் பார்த்துருக்கேன் யாராக இந்த பொண்ணு நீங்கள் அப்படி தான் பார்க்குறேன் யாரும் இந்த பொண்ணு நான் பண்ண என் பையனும் பார்ப்பான் யார் யாரெல்லாம் போடணும் நிஜமாவே அதேமா தெரியல வீட்டுக்கு போய் ஃப்ரிட்ஜில் உட்காரீங்களா பெட்ரோல் படகு தெரியல நீங்கள் எனக்கு உங்கள் பேர் கேட்டேன் மறந்துட்டு ருஹானி கேசியாக வச்சேன் அவங்க அவர் சொல்றேன் ஆல் த பெஸ்ட் மற்றபடி எல்லாருக்கும் எனக்கு நேரம் இல்லைனாலும் நீங்கள் எல்லோரும் நல்லா இருங்க நான் கிளம்புறேன் சார் வெற்றி சார் என்னை கூப்பிட்டு ரொம்ப நன்றி சார் எனக்கு அந்த ஐட்டம்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்து சார் ஆ சார் நீ தான் இன்னும் கை தட்டிங்கன்னா அவங்க எல்லாரும்தான் முடிச்சு நடத்துவோம் என்னெல்லாம் ஏமாத்திக்க நானே ஏமாத்துக்கிறேன் ஆனால் ஆ சார் வார்த்தைக்கிறேன் அவங்க ரொம்ப சந்தோஷம் கார்டு எடுத்த போது பார்த்தது நீ தான் சொன்னாங்க ஒரு நாளில் பண்ணேன்னு சொன்னாங்க வாழ்த்துக்கிறேன் சார் உன்னை பார்க்கல சந்தோஷம் வாழ்த்துக்கள் தேங்க்யூ ஸோ மச் ஜிவி சார் இது வரைக்கும் நான் எந்த படம் கேட்டாலும் எனக்கு வந்து பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டதே இல்லை தேங்க்ஸ் ஆனால் ஒரு முறை சொல்வார் என்னை கூப்பிடுங்க சார் நே தெரில ஏன் பண்ணுறீங்க எனக்கு தெரில சார் தெரியலே என்ன மேடை சொன்ன அன்னைக்கு நான் என்னைக்கு பண்ணுறேன்னு சொல்கிற மாதிரி மூஞ்சி வச்சுப்பீங்க நல்லா சொல்லுங்க இது வரைக்கும் கேட்டதில்லை நான் சும்மா தான் சொன்னேன் உங்களுக்காக தான் போய் சொன்னேன் இப்போ நான் தேங்க்யூ சார் நெல்சன் எனக்கு உங்களோட ஸ்பீச் எப்போமே ரொம்ப பிடிக்க தருவா தேங்க்ஸ் உங்களை பார்க்க நீங்கள் நடிச்சது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சார் சொன்னேன் சார் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தபோதே ரிலீஸ்க்கு முன்னாடியே அரசனுடைய இதை நான் பார்த்தேன் உங்கள் டைமிங்கே தனி எனக்கு இன்னைக்கு மேடையில் நான் பேசும்போது விக்ரன் டைமிங்கில் ஏதாவது ஒரு கதாபாத்திரத்தை நீங்கள் எழுதுறீங்கன்னு நான் நம்புறேன் நான் டைமிங் செம்மையாக இருக்குது திடீர்னு எமோஷனல் ஆகும்போது இங்கிலீஷ் பேசுகிறேன் ஏன் தெரியல இன்னமும் நம்ம போது அந்த பிரச்சனை இருக்குது உண்மையை பேசும்போது இங்கிலீஷில் பேசினா அது உண்மையாக தெரியும் போடறது அதனால அந்த ஃபார்மில் ஒர்க் பண்ண நல்லா இருக்குது ஏ நான் வேறு சொல்லா ஓ நான் அவர் சொல்லியிருக்கேன் இங்கிலீஷில் பேசுனா வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் நான் எனக்கு தெரியல ஆனால் நான் அவரை ரிஜெக்ட் பண்ணால் தெரியல இல்லை மேடை ஏறி ஏதாவது சொல்கிறதான்னு தெரியல என்ன காரணம் பேமெண்ட் அதிகமாக கேட்டிருப்பீங்க ஓகே தேங்க்யூ அப்போ என்னால் பேமெண்ட் கொடுக்க முடியும் வந்துருக்கு என்ன வாழ்த்துக்கள் நிஜமா ரொம்ப நல்லா இருக்கு ஸோ சார் உங்களுக்கு எல்லோருக்கும் வணக்கம் சார் சார் வணக்கம் சார் வந்த எல்லாருக்கும் நன்றி நான் கிளம்புறேன் தேங்க்ஸ் மச் தேங்க்ஸ் அர்ச்சனா எல்சன் சொன்னது உண்மை விக்ரன் சொன்னது உண்மை இந்த இவங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி இவங்களோட டைமிங்கும் பெர்ஃபார்மன்ஸ் சரி வாங்க நல்லா சாப்பிட்டு யாரை பத்தியா தப்பா பேசுவோம் சொல்ற இந்த கண்ணாடி போட்டு நடந்த ஒரு அது படம் புள்ள பேர் இருக்கிறாங்க அதுவும் யூஆர் மாதிரி நிறைய படம் பண்ணுங்க பிளீஸ் பண்ணுங்க நிறைய வருஷம் நான் ஆடியோ ஃபங்க்ஷன் பண்ணி பிகாஸ் யா இட்ஸ் ஐ சென்ஸ் பிக் ஸ்க்ரீன் தமிழ் ஸோ இந்த Kadha madri the stakes are high i think for all of us uh, it's an important film for kavin in his career ruhani first summer padam vikarnan first padam and choku sir ah, sir in a onaka choku sir's padam as a producer and so with all your blessings தேங்க்யூ <laughs> லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் அந்த பெல் ஐ கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க் யூ ஆல் பை பை